எந்திரம் போல் ஆகிவிட்டது மனிதனின் வாழ்க்கை. ஓடி ஓடி உழைக்கத்தான் வேண்டும், அத்துடன் ஓய்வும் வேண்டும். ஓய்வின்றி உழைக்கும் கட்டாயத்தால் சிறு வயதினர் கூட உயிரிழக்கும் செய்திகள் அடிக்கடி வருகின்றன. கேட்கவே மனது வலிக்கிறது. ஓய்வின் அவசியத்தை உணர்த்தும் இயற்கையை பாருங்கள். இது புல்புல். இயற்கை காற்றில் ஓய்வும் சன்பாத்தும் எடுக்கின்றது. பறவைகளும் பூச்சிகளும் விலங்கினங்களும் அவ்வப்போது ஓய்வு எடுத்துக்கொள்கின்றன. மனிதனுக்கு அவை உணர்த்தும் பாடம் இது. ஓய்வின் அவசியத்தை இந்த காணொளி வழியாக சொல்வதை தவிர என்னால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. இரக்க குணமும் மனசாட்சியும் மனிதனுக்கு வேண்டும். நான் படம் எடுத்த சில காட்சிகள் உங்களுக்காக. புளுமேரியா இலையில் ஓய்வெடுக்கும் சிலந்தி. மா இலைகளின் நடுவே ஓய்ந்திருக்கும் குருவி. தன் உருவை ஒத்துப்போகும் நிறமுடைய துளசி செடியை தேர்ந்தெடுத்துள்ள வெட்டுக்கிளி. அப்டாமனை மேலும் கீழும் அசைத்து ஆக்சிஜன் ஏற்றும் தேனீ. தரையில் அமர்ந்து ஓய்வெடுக்கும் பட்டர்ஃப்ளை. மெல்லிய மலரிதழில் தொங்கி ஓய்வெடுக்கும் பட்டர்ஃப்ளை. தையல் சிட்டு.
வாத்து கூட்டம். இது லண்டன் ஜூ புலி. தூங்கும் சிங்கம். தென்னை ஓலையில் ரூபஸ் பேர்ட். இதன் சத்தம் மிகவும் கடூரமாக இருக்கும். காக்கை கூட இதை விரட்டிவிடும். இது தட்டான். அழகிய பேரட். மரத்தில் கிளவுடட் லெப்பர்ட். சுவற்றில் மயில். காரின் மேல் லங்கூர். காட்டில் மான். Nature is a teacher. Thank you.